என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். என்னுடைய நீண்டகால நண்பர், நகைச்சுவை நடிகர், பலகுரல் மன்னன், நிகழ்ச்சி தொகுப்பாளர் என்று பன்முகம் கொண்ட திரு robo shankar இன்று மறைந்து விட்டார் என்ற செய்தியை வருத்தமுடன் தெரிவிக்கிறேன். யார் இந்த robo shankar? நிறைய பேருக்கு தெரியும். அவர் விஜய் டிவியிலிருந்து ஆங்கராக வந்தவர், கலக்கப்போவது யாரெல்லாம் நடித்தவர், பல குரலை பேசுவார் அப்படிங்கிறது மட்டும் தெரியும். அப்போ உனக்கு என்ன அதிகமாக தெரியும்னு நீங்கள் கேட்குறீங்க, அதானே? ஆமாம், நான் வந்து அப்போது நடிகன். நடிகன் என்ற முறையில் நட்சத்திர இரவு நிகழ்ச்சிகளுக்கு செல்வேன். மறைந்து விட்டார் திரு கடையம்ராஜ். கடையம்ராஜ் நடத்தின எல்லா நட்சத்திர இரவு நிகழ்ச்சிகளையும் நான் கலந்துருக்கேன். அப்போது robo shankar என்ற இளைஞர் என்னிடம் அறிமுகமாகிறார். மதுரையை சேர்ந்தவொடனே நான் எம்ஏ பொருளாதாரம் படிச்சிருக்கேன். நான் வந்து கமலோட தீவிர ரசிகர். ஆனால் எப்படி மதுரையிலிருந்து விஜயகாந்த் சினிமாவுக்கு வந்து புகழ் பெற்றாரோ அதேமாரி நானும் புகழ் பெறணும்னு நினைக்கிறேன். அதனால் ஆரம்ப காலத்தில் வருவாய், சாப்பாட்டுக்கு பணம் வரும் இல்லையா, அதனால் நான் இந்த தொழில் செய்கிறேன் அப்படின்னார். சரி, நட்சத்திர கலை விழாவில் அவர் என்ன செஞ்சார், அது ஒரு முக்கியமான விஷயம். நட்சத்திர கலை விழாவில் அவர் என்ன செய்வார்னா, அவர் வந்து மதுரையில் பாடி பில்டர், அதாவது ஆணழகன் ஆணழகன் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர். சும்மா மாறு பெருப்புலாம் கம்முன்னு மாதிரி இருக்கும். இதில் முக்கியமான விஷயம், அப்பா அவர் தண்ணி அடிக்க மாட்டார், சிகரெட்டு கூட குடிக்க மாட்டார். ஏன்னா அந்த உடம்பை பேணி காப்பதில் ஆர்வம் இருந்ததுன்னா என்ன போல் அவரும் தண்ணி அடிக்க மாட்டார். உடம்பை காப்பாற்றணும்னு எவன் நினைக்கிறானோ அவன் சிகரெட்டு குடிக்க மாட்டான், தண்ணி அடிக்க மாட்டான். அப்படி உடம்பு முழுக்க பெயிண்ட் பூசிக்கிட்டு அப்படி ரோபோ மாதிரி நடப்பார். ரோபோ மாதிரி நடந்து மியூசிக் போடுவார். அப்புறம் இந்த மார்புலெல்லாம் அப்படி கச்ச கச்ச கச்சன்னு குலுங்கி காட்டுவார். பயங்கர கிளாப்ஸ் கிடைக்கும். அப்படித்தான் அவர் எனக்கு அறிமுகமானார். அதுக்கப்புறம் நானும் நடத்திய சில நட்சத்திர கலை விழாவுக்கு நான் அவரை கூப்பிட்ருக்கேன். ஐநூறு ரூபாய் சம்பளம் கொடுத்துருக்கிறேன். அவருடைய கேரியர் ஐநூறு ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் என்னிடமே ஐம்பது ஆயிரம் ரூபாய் கேட்டார். அந்த அளவுக்கு அவருடைய வலு, திறமை, புகழ் கூடியது. சரி, பிரியங்கா சங்கர் யார்? பிரியங்கா சங்கர் அப்போது மேடை நிகழ்ச்சிகளில் ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுறவர். அருமையாக ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுவார். கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் எடை கூட தான், கனபாடி தான் இருந்தாலும் டான்ஸு பின்னி பெடல் எடுப்பார். பிரியங்கா டான்ஸ் ஆடினாலே அது ஒரு அந்த ரசிகர்களுக்கு குஷியாக இருக்கும், கைத்தட்டுவாங்க. அந்த சூழ்நிலையில் மேடை நிகழ்ச்சிகளின் போது தான் ரோபோ சங்கரும் பிரியங்காவும் லவ் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் சண்டை போட்டதெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். அதுக்கப்புறம் திருமணமாகி தம்பதிகளாக வாழ்ந்தார்கள். அவர்கள் ஒன்றிணைந்த தம்பதிகளாக சந்தோஷமாக மனநினைவோடு வாழ்ந்ததற்கு காரணம் அவருடைய மகள் இந்திரஜா. இந்திரஜா கலர் வந்து அவங்க அப்பா மாதிரி, முகம் வந்து அவங்க அம்மா பிரியங்கா மாதிரி. இந்திரஜாவுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்கிற நேரத்தில் நல்ல குணமுள்ள ம மணமகன் கிடைக்க வேண்டும் அப்படிங்கும்போது தன்னுடைய உடன் பிறந்த தம்பி கார்த்திகையே தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்து வைத்தார் பிரியங்கா. இந்திரஜா கார்த்திக் ஜோடிக்கு இப்போது ஒரு பேரன் இருக்கிறான். அந்த பேரன் பெயர் நட்சத்திரன். நட்சத்திரன்கிற பேர் வச்சது யாருன்னா காதல் இளவரசன் கமலஹாசன். காதல் இளவரசன் கமலஹாசனுடைய பயங்கர வெறியர். நான் எப்படி புரட்சியாளர் எம்ஜிஆருடைய பயங்கர வெறியனோ அதே மாதிரி அவர் கமலஹாசன் மீது வெறி கொண்டவர், பக்தி கொண்டவர். கமலஹாசன் தான் அவருடைய பேரனுக்கு நட்சத்திரன் என்ற பெயரை சூட்டினார். ஆனால் கமலஹாசனோட இதுவரைக்கும் ஒரு படத்தில் கூட robo shankar நடித்ததில்லை. கமலஹாசனுக்கு தெரியும் robo shankar தன்னுடைய வெறியன். ஆனாலும் என்ன காரணத்தினாலோ கமலஹாசன் படத்தில் இதுவரையில் நடித்ததில்லை robo shankar. அவருக்கு சினிமாவிலே ஆக்கமும் ஊக்கமும் அளித்தவர் யாருன்னா தனுஷ். தனுஷோட மாரி படத்தில் சூப்பராக நடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் தொடர்ந்து தனுஷுக்கு நெருக்கமாக இருந்தார். தன்னுடைய குரு கமலஹாசன்ட்டு அவர் உதவி கேட்கல. அவருக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே பணம் தேவைப்பட்டது. இது robo shankar சொன்னது. எனக்கு ஒன்றுமே பண்ண முடியல, யார்கிட்டையாவது கேட்டால் தப்பாக நினைப்பாங்களோ அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கேன். யாருல கேட்கலாம் கேட்கலான்னு தனுஷுக்கு ஃபோன் பண்ணேன். தனுஷ் அப்போது வெளிநாட்டுக்கு செல்வதாக இருந்தார். அதாவது எல்லாம் முடித்து பெல்ட்டு கட்ட வேண்டிய நேரத்தில் ஃபோன் பண்ணுறாரு robo shankar கமலஹாசன் தனுஷுக்கு, இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு. சரி உடனே ஃபோனை வைங்க, நான் பத்து நிமிஷத்தில் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணம் வந்து சேர்ந்து சேர்ந்திருக்கிறது தனுஷிடமிருந்து ரோபோ சங்கருக்கு. robo shankar எதிர்பார்த்ததை விட அதிக பணம் கொடுத்தது யாரு? தனுஷ். ஆக பாசம் வைத்தது வேறிடம், பக்தி வைத்தது வேறிடம், உதவி கிடைத்தது வேறிடம். இதாங்க சினிமா. ஆனால் என்னை விட திறமைசாலி robo shankar, அதை நான் ஒத்துக்கிடுவேன். ஏன்னா என்கிட்ட அந்த திறமை இல்லை. நடிகனாக மாறினேன், என்னை மாறினார், மாற வைத்தார்கள் பசி டைரக்டர் துறை, என்னுடைய குரு பாக்யராஜ் சார். ஆனால் இதுவரைக்கும் எனக்கு நடிப்பில் பெரிய திறமையை நான் காமிச்சேன்னா இல்லை. இயல்பாக நடிச்சிட்டு போயிருக்கேன், அவ்வளோதான், ஒரு சராசரி நடிகன். ஆனால் robo shankar அப்படி அல்ல. பல உரல் மன்னனுங்க. இந்த பல உரல் மன்னனாக உள்ளே வருவதற்கு முன்மாதிரியாக அமைந்தவர் விவேக். விவேக்கு பல உரல் பேசிதான் சினிமாவுக்கு வந்தார். அதே மாதிரி பல குரல் பேசித்தான் சினிமாவுக்கு வந்தார் robo shankar. அவர் குணச்சித்திர வேடத்திலும் நடிப்பார், வில்லன் வேடத்திலும் நடிப்பார், காமெடி வேடத்திலும் நடிப்பார். இந்த கலக்கப்போவது யாரில் நான் நிறைய பார்த்துருக்கேன். அதில் பள்ளிக்கூட மாணவன் நடிப்பார் பாருங்க, அசத்திட்டா மனுஷன். robo shankar இழப்பு தமிழ் சினிமாவுக்கு பெரிய இழப்பு. அவனை மாதிரி ஒரு நடிகன் பார்க்க முடியாதுங்க. இது நான் பெருமைக்கு சொல்லலை, உண்மை. உங்களுக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க. அதாவது அடியாளாகவும் நடிப்பார், காமெடியனாகவும் நடிப்பார், அதே மாதிரி நீங்கள் என்ன மோல்டு பண்ணுறீங்களோ அந்த மாதிரி பண்ணிடுவார். எந்த பாத்திரத்தையும் தூக்கி சுமந்து அதிலே புகழ் பெறக்கூடிய வல்லமை படைத்தவர் robo shankar. ஆரம்பத்தில் நான் பார்த்த robo shankar அப்புறம் இல்லை. அவருடைய பல படங்களை பார்த்து ரசித்திருப்பேன், ரசித்திருக்கிறேன். பிரியங்கா என்னை பார்த்தா எப்போ பார்த்தாலும் அண்ணன் அண்ணேன்னு சொல்லும். அதேமாதிரி வாங்க சார் அப்படிங்கிற robo shankar. ஆனால் என்ன அவர்கிட்ட ஒரு பலவீனம் என்னென்னா, நடிகனானதுக்கப்புறம் அவர் பத்திரிகைக்காரங்கிட்ட என்ன பேசுறதுன்னு தெரியாமல் சில இடங்களை மாட்டியிருக்கார். பத்திரிகைக்காரங்களுடைய வைத்திருச்சல் சில குறைபாடுகளை அவர் வச்சுருந்தார், எனக்கு தெரியும். அது ரோபோ சங்கரே சொல்லியிருக்காரு. நீங்கள் எதையெல்லாம் கடந்து வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது robo shankar சொல்கிறாரு, எல்லா இடத்துலையும் நான் அடிபட்டு மிதிப்பட்டு அடிபட்டு மிதிப்பட்டு தாங்க வந்திருக்கேன். பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட பத்திரிகையாளர்கிட்ட வாயில் நின்று நான் பத்திரிகையாளர் நன்மதிப்பை பெற தவறிவிட்டேன் என்னுடைய வாய் அப்படின்னு சொன்னவர் robo shankar. அதே மாதிரி அவருடைய வாழ்க்கையில் நிறைவேறாத ஒரு ஆசை என்னென்னா, கமலஹாசனுடன் நடிக்க வேண்டும் என்பதுதான். சரி, அடுத்து உங்களுடைய ஆசை என்னென்னா, என்னுடைய பேரன் நட்சத்திரன் பிரமாதமான நடிகனாக வருவான், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். என்ன இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டதுக்கு அவர் சொல்கிறாரு, இப்போ தான் குழந்தை பிறந்திருக்கு, ஆறு மாதம்தான் ஆகுது, தட்டி முடியாமல் பார்ப்பாங்க என்ன, யாராலும் வந்து முடியாது. நீங்கள் யோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கண்களை தட்டாமல் அப்படியே பாருங்கள், முடியாது. ஆனால் என் பேரன் சின்ன வயசுலேயே தட்டி முடியாமல் பார்க்குறான். அப்படி தட்டி முடியாமல் பார்க்கிற திறமை உள்ளவனுக்கு நடிகனாக ஈஸியாக சினிமா உலக கதவு திறக்கும்னாரு. அதனால் நான் சினிமா பிரமுகர்களை கேட்டுக்கொள்வது, அது நடிகர்களாக இருந்தாலும் சரி, இயக்குநர்களாக இருந்தாலும் சரி, இந்த குழந்தை பிராயத்திலேயே நட்சத்திரனுக்கு சினிமாவில் வாய்ப்பளியுங்கள். அது குழந்தை பாத்திரமாக இருந்தாலும் சரி. கமலஹாசன் எப்படி வந்தார்? அஞ்சு வயசுலேருந்து தான் நடிக்க வந்தார். ஸ்ரீதேவி எப்படி வந்தாங்க? அஞ்சு வயசுலேருந்து தான் நடிக்க வந்தாங்க. அதே மாதிரி அதற்கு முன்னமேயே குழந்தையாகவே நடிக்கலாம், வாய்ப்பு கொடுங்கள் என்பது என்னுடைய கோரிக்கை. அதே மாதிரி பிரியங்காவும் இப்போது நல்லா நடிக்கிறாங்க. நான் சில மீம்ஸ் பார்ப்பேன், பிரமாதமாக, அதாவது வடிவுக்கரசி கண்ணாம்பா மாதிரி அந்த பாவனைகள், அந்த மாடுலேஷன் பிரமாதமாக இருக்குது பிரியங்கா. பிரியங்காவும் மிகச்சிறந்த நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். டிவி சீரியல் நடிக்கிறாரு, மீம்ஸ் பண்ணுறாரு. குடும்பமே சினிமா குடும்பம். ஏன் இந்திரஜாவும் தான் விஜய் படத்தில் நடித்தார். அந்த தோற்றமும் உருவமும் சினிமாவுக்கு ஏற்புடையதாக இல்லாமலும் நடிக்கிறாங்க. ஐயா கருப்புங்க, முகெல்லாம் பார்க்குற மாதிரி இல்லைங்க, ஒரு மாதிரி இருக்குங்க அப்படி என்றால் கூட இந்திரஜா தன்னுடைய திறமையால் விஜய் படத்தில் நம்ம மனசில் இடம் பெற்றார். எனவே இந்திரஜாவுக்கும் கண்டிப்பாக வந்து சினிமா வாய்ப்பு கிடைக்கும், கிடைச்சிக்கிட்டு இருக்குது. ரோபோ சங்கர்கிட்ட மற்றவங்களுக்கு உதவணுங்கிறது ரொம்ப, இப்போ கேபி பாலா வந்து எப்படி இருக்காரோ அதுக்கு முன்னமே அவர் திடீர்னு ஒரு நடிகருக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தார். அவர் சம்பாதிக்கிறதே அவ்வளோதான்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கொடுத்தாரு. இது கொடுக்கணுங்கிற எண்ணம் இருக்குது பாருங்கள், அது மகத்தானது. அது ரோபோ சங்கருக்கு இருந்துச்சு. நிறைய நடிகர்களுக்கு உதவி செய்திருக்கிறார் robo shankar, தெரியாமல் தெரிந்து. என்ன அது தேங்காய் சீனிவாசனாலும் சரி, நம்ம பலகுரல் மன்னன் மயில்சாமி ஆனாலும் சரி, பொன்னம்பலம் ஆனாலும் சரி, எல்லாருமே இதுக்கு அடிமையாகி விடுகிறார்கள். என்ன காரணம்னா, வேலை முடிச்சுட்டு வந்தோம்னா மிக களைப்பாக இருக்கும். அந்த களைப்பை போக்குவதற்கு குடும்பத்தோடு போய் சந்தோஷமாக இருந்தாங்கன்னா சரியாயிரும். இது தெரியாமல் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து தண்ணி அடிக்கிறது. தண்ணி அடிக்கிறதோட தீவனமும் செம தீவனம் மழுக்குவார். அதில் எனக்கு பொறாமை உண்டு, என்னை விட அதிகமாக சாப்பிடுவார் robo shankar. கோழி, மீன், முட்டை, கறி, மூளை அப்படின்னு நிறைய சாப்பிடுவார். அப்படிப்பட்ட சாப்பாட்டு பிரியர், மது பிரியர். மஞ்சள் காமாலைங்கிறது எப்பேற்பட்ட மோசமான நோய் என்பது என்னுடைய குருநாதர் மனைவி பிரவீனா பாலச்சந்திரன் பிர பிரவீனா பாக்கியராஜிக்கு வந்தபோது எனக்கு தெரியும். மஞ்சள் காமாலை நோய் வந்து தான் விஜய் ஆஸ்பத்திரியில் பிரவீனாவுடைய உயிர் பிரிந்தது. அவர்கிட்டையும் சில பலவீனங்கள் இருந்தது, அதை நான் சொல்ல முடியாது. ஏன்னா என் மீது மிகவும் பாசம் கொண்டவர் பிரவீனா. பாக்கியராஜ் சாருக்கே பாக்கியசாரியிடம் பாக்கியராஜ் சாரிடம் என்கிட்ட என்னை பற்றி அதிகமாக சொன்னதே பிரவீனா தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்படி மஞ்சள் காமாலைங்கிறது ரொம்ப டேஞ்சரஸான நோய். எப்படி என்றால் தலைவலி உடனே போயிடும். மூணு நாளுக்கு மேலே தலைவலி இருந்தால் உள்ளுக்குள்ளே ஏதோ குளற அர்த்தம். அதே மாதிரி இந்த மஞ்சள் காமாலைங்கிற ரத்தத்தில் கலந்துரும். அந்த ரத்தத்திலேருந்து பிரிகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். சிலருக்கு உடனே பிரிந்து விடும். ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். டாக்டர்ஸ் அட்வைஸ் என்னென்னா, மஞ்சக்காமாலை வந்தால் எந்த சூழ்நிலையிலும் எண்ணெய் பதார்த்தங்கள் சாப்பிடக்கூடாது. எண்ணெய் அறவே நீக்கிடணும். அதில் முக்கியமான விஷயம் தண்ணி அடிக்கக்கூடாது. மஞ்சக்காமாலை வந்தும் வராமலும் போயும் போயாமல் இருக்கிற சூழ்நிலையில் தண்ணி அடித்தா ரொம்ப டேஞ்சர். அந்த மாதிரி மாட்டிக்கிட்டார் நம்ம robo shankar. மஞ்சக்காமாலை வந்துச்சு. மஞ்சக்காமாலை வந்த பிறகு உடம்பு மெலிஞ்சுது. ஏன்னா ரத்தத்தில் சுகர் ஏறிட்டு அப்புறம் கல்லீரல் கட்டி விட்டது. கல்லீரல்ங்கிறது கல்லீரல் டிரான்ஸ்பிளான்டேஷனுங்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படியே கல்லீரல் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணால் கூட குரல் போயிடும், அதுக்கு யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. இது நிறைய பேர் தெரியாது. அப்படியே அவர் வந்து பெருங்குடியில் உள்ள ஜெம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று ஓரளவு ரெக்கவர் ஆனார். ஆனாலும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக அவர் மஞ்சக்காமாலை ட்ரீட்மெண்ட்டில் இருந்திருக்கார். அந்த சமயத்தில் அவருடைய உடல் வீங்கிச்சு, உடல் எடை கூடிச்சு. அப்போவே கமலஹாசன் போய் பார்த்துட்டு பாடி வெயிட்டு கூடியிருக்கு, தொப்பையை குறை அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ வீராப்பா என்ன சொல்லியிருக்காரு robo shankar, மூணு மாதத்தில் குறைச்சிருவானே அப்படின்னு இருக்காரு. நம்ம நம்மால் எப்படி, நம்ம ஒரு கமலஹாசன் ஒரு வாரத்தில் நான் குறைச்சிருவேயா அப்படின்னு சிரிச்சுட்டு போயிருக்காரு. ஸோ இந்த முன்னெச்சரிக்கைகள் அவருக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தவில்லை என்பதுதான் காலத்தின் கோலம். நாற்பத்தி ஆறு வயசு, அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆகி நடிக்க வந்துட்டார். அதுக்கு முன்னால் ஒரு படவிழா பூஜையிலே கலந்திருக்கிறார். இளையராஜாவுடைய பாராட்டு விழாவிலே முதல்வர் மு க ஸ்டாலினை சந்தித்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்கிறார். அதுக்கப்புறம் இறப்பிற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னால் யூடியூப்பில் பேட்டி கொடுத்துருக்காரு. இவ்வளவும் நடந்திருக்கு. அப்போது எழுதப்பட்ட விதியை யாரும் மாற்ற முடியாது. முதல்ல அந்த விஜய் டிவி நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு. நல்லா தான் நடந்து போயிட்டு நடந்திருக்கு. திடீர்னு நீர்ச்சத்து குறைந்து விட்டது, கல்லீரல் ஒர்க் பண்ணலை, மயங்கி விழுந்துட்டார். கோடம்பாக்கத்தில் உள்ள தனியார் ஆஸ்பத்திரியில் சேர்த்தாங்க. அங்கே அவங்க இல்லை அப்படின்னு ஏதோ எதிர்மறையாக சொன்னதன் விளைவாக இவர் ஏற்கனவே பெருங்குடியில் ஜெம் ஹாஸ்பிட்டலில் அந்த மஞ்சக்காமாலைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காரு. அங்கே போய் ஜாயின் பண்ணியிருக்காரு. அங்கே அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஐசியூலேயே கொண்டு போயிருக்காங்க. ஐசியூலேருந்து கோடம்பாக்கம் ஆஸ்பத்திரியில் போய் அங்கே ஜெம் ஹாஸ்பிட்டலில் ஐசியூலாம் சேர்த்துருக்காங்க. ரெண்டாவது நாள் உயிர் பிரிந்து விட்டது. யோசித்து பாருங்கள், தன்னுடைய மகளுக்கு ஊரறிய புகழாக பிரம்மாண்டமாக கல்யாணம் நடத்தினார். ஒரு வருஷத்தில் குழந்தை பிறந்தது. அதாவது அவங்க குடும்பம் வந்து ரொம்ப அந்யோன்யமான குடும்பம். மகள் மீது பெரிதும் பாசம் வைத்திருந்தார் robo shankar. அது எனக்கு தெரியும். நான் கூட ஒரு யூடியூப்பில் ஒரு பேசும்போது என் மனசாட்சிப்படி பேசினேன். அப்புறம் பிரியங்கா ஃபோன் பண்ணி, என்னண்ணே நீங்களே இப்படி பேசலாமாண்ணே அப்படின்னாங்க. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இந்த மாதிரி உண்மை பேசுகிறேன்னு சொல்லி அவங்க மனசை காயப்படுத்தி விட்டவனோ என்று. இனிமேல் அப்படி பேச மாட்டேமான்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அவர் நிறைய பேர்கிட்ட தொடர்பு கொள்ளலை. தொடர்பு கொள்ளவில்லை என்பது மட்டுமல்ல, வந்தாச்சுன்னா ஐயோ எனக்கு இப்படி இருக்கான்னு ஒரே பரிதாபமாக அழுது குழுதுன்னு அவருக்கு ஒரு மெண்டை அப்செட் பண்ணிட்டாங்க. ஸோ ரோபோ சங்கரே நான் வந்து ஒரு கடந்த ஒரு வருஷமாக யாரையுமே நான் பார்க்கல, நண்பர்களுக்கு ஃபோன் பண்ணவும் இல்லை, குடும்பத்தோடு என்னுடைய நேரத்தை கழிச்சிக்கிட்டு இருந்தேன். ஸோ என்னை பற்றி யாருக்கும் தெரியாது. சமீபத்தில் கூட போஸ் வெங்கட் என்ற இயக்குனர் நடிகர் இப்போது திமுகவில் ஏதோ ஒரு அமைப்புக்கு செயலாளராக இருக்கார், புதிய பதவி கொடுத்துருக்கிறார். மாண்பு முதல்வரும் திமுக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்கள், அவர் ஒரு வார்த்தை ஏதோ சொல்லிட்டார். சொன்னோன்னா அது பெரிய விஷயமா பரபரப்பாக யூடியூப்பில் பேசப்பட்டது. அதுக்கப்புறம் தான் சொன்னார், வாயை திறந்தார். அவர் எனக்கு ஃபோன் பண்ணும்போது நான் எடுக்கலை, அவரை நான் சந்திக்க விரும்பலை, அதோடைய விளை வெளிப்பாடு அவர் அதை சொல்லிட்டார், அதை பெருசுப்படுத்தாதீங்கன்னு ரோபோ சங்கரும் அவருடைய மனைவியும் சொன்னார்கள். காரணம் என்னென்னா, அவர் அவர் யார்கிட்டயா பேசலைன்னு வச்சுங்க, என்னமோ எதன்னு நம்ம ஆள் நினைப்பான், உடனே பற்ற வச்சுட்டானுங்க. இது அவருக்கு வருத்தத்தை தந்தது என்பது உண்மை. robo shankar மறைவுக்கு பின்னணி பாடகர் மனோ, நடிகர் தனுஷ், நடிகரும் இயக்குனருமான விஜய் ஆண்டனி உள்பட பலர் வந்து நேரில் அஞ்சலி செலுத்தினார்கள். வளசரவாக்கம் இடுகாட்டில் அவருடைய உடல் எரியூட்டப்படுகிறது. அவருடைய ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திப்போம். என்றும் robo shankar புகழ் தமிழ் திரையுலகில் நிரந்தரமாக நிலைத்திருக்கும். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.